அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரீ. அது என்ன சாரின்னு பார்க்கலாம். நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது soft lichi silk saree. இந்த சாரீ வந்து சில்க் சாரீ தான், ஆனால் நார்மல் சில்க் சாரீ. இது காஞ்சிபுரம் சில்க் சாரின்லாம் சொல்ல முடியாது. இது வந்து நம்ம ரஃபீஸுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது டெய்லி இப்போ நீங்கள் காலேஜ் போகிறீங்க அப்படின்னா கூட இதை கட்டிட்டு போகலாம். இல்லை ஆஃபீஸ் போகிறீங்கனாலும் கட்டிட்டு போகலாம். ஏன்னா இதில் பெருசாக உங்களுக்கு பார்ட்ரு டிசைன் அந்த மாதிரிலாம் இருக்காது. சிம்பிள் டிசைன், ஆனால் சூப்பராக இருக்கும். பார்ட்ரு ப பல்லு பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் பார்ட்ரு கிடையாது. இது கட்டிக்கிறதுக்கும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி இது மெயின்டைன் பண்ணுறதும் ஈஸி. இதை விலையை கேட்டிங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. ஏன்னா இதோட விலை வந்து வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா தான். ஒரு நானூற்றம்பது ரூபாய்க்கு சூப்பரான ஒரு சாரீ கிடச்சிதுன்னா உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா அதை நீங்களே முடிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு இதில் ஏதாவது சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ண அன்னையிலேருந்து நாலுலேருந்து அஞ்சு நாளில் உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் கையில் வந்து சேரும். ப்ராடக்ட் கையில் வரும்போது நீங்கள் அதை ஓப்பன் பண்ணும்போது, அதாவது பார்சலை ஓப்பன் பண்ணும்போது ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. அந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா ஏதாவது மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்ததுன்னா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுப்போம். அதுக்காக தான் அந்த வீடியோ. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சுருங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.